அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்காரர்களுக்கு அடுத்த ஒரு மண்டலம் பிப்ரவரி 4ஆம் தேதி முதல் உச்சம் பெறக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக தகரமும் தங்கமாக மாறக்கூடிய ஒரு தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் எந்தெந்த விஷயங்களில் நிரம்பி இருக்கிறது என்பதை சற்று ஆராய்ந்து பார்க்கும் போது 2 மற்றும் 9 அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் ஜீவனஸ்தானமாகிய 10ஆம் இடத்திலிருந்து லாபஸ்தானமாகிய 11இல் நுழைகிறாருங்க. தனாதிபதியும் பாக்கியாதிபதியுமாக செயல்படக்கூடிய செவ்வாய் மீனராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் அமர்வது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான குருவிற்கு நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. செவ்வாயின் பார்வையிலும் குரு நட்பு கிரகமாக இருக்கிறார். ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய செவ்வாய் லாபஸ்தானத்தில் உச்சம் பெறுவது பல்வேறு வகையில அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நவ கிரகங்களே சனிக்கு அடுத்தபடியாக அதிக பேர் கவனம் செலுத்தி பார்க்கக்கூடிய கிரக அமைப்பாக இருப்பது நிச்சயமாக செவ்வாய்தான். ஏனென்றால் செவ்வாயின் அமைப்பு சாதகமாக இல்லை என்றால் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள்ல பாதிப்புகளை அதீதமாக சந்திப்பதற்கான வாய்ப்பு ஏற்படுகிறது. அப்படிப்பட்ட வலிமை வாய்ந்த செவ்வாய் நல்லவரா கெட்டவரா என்ற கேள்வி எழுப்பக்கூடிய அளவிற்கு பல்வேறு வகையான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவராக இருக்கிறாருங்க. அப்படிப்பட்டவர் மீன ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே அதீத நன்மையை அள்ளி கொடுப்பார். அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் அவரது சஞ்சார அமைப்பு அந்த கேள்விக்கு விடை சொல்லக்கூடிய விதத்தில் அமர்ந்திருக்குங்க. ஏனென்றால் லாபஸ்தானத்தில் பூமிக்காரகன், மங்களக்காரகன், உத்தியோகக்காரகன், சகோதரக்காரகன், தைரியக்காரகன் என்று சொல்லக்கூடிய பல வகையில அழைக்கக்கூடிய செவ்வாய் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது இந்த தருணத்தில் உணர்ச்சி வசப்பட்டு உச்சகட்டத்தில் இருந்தாலும் கூட அனைத்து விதமான கோபத்தையும் கட்டுப்படுத்தி சரியான முடிவையும் தெளிவான செயல்பாடுகளையும் சரியான முறையில வெளிக்கொணர்வதற்கான வாய்ப்பும் யோகமும் நிரம்பிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் மீனராசிக்காரர்களுக்கு செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் செவ்வாய் இந்த தருணத்தில் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் நிலம் சம்பந்தப்பட்ட பணிகளில் ஈடுபடுகிறவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்பு காத்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக ரியல் எஸ்டேட் துறை மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பு மீனராசிக்காரர்களுக்கு நிரம்பி இருக்குங்க. புதிதாக நிலம், வீடு, வீட்டு மனை, வீடு சம்பந்தப்பட்ட பராமரிப்பு பணிகள் மற்றும் வீடு புதிதாக வாங்குதல் என அனைத்துமே மிக சிறப்பாக அமையும். பழைய வாகனத்தை கொடுத்துவிட்டு புதிய வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் நிரம்பி இருக்குங்க. செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் நிச்சயமாக தங்களுடைய பெயரில் புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பு மீனராசிக்காரர்களுக்கு நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் மருத்துவத்துறை சார்ந்த பணிகள் எதுவாக இருந்தாலும் அவற்றில் அசூர வளர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுங்க. மருத்துவம் சம்பந்தப்பட்ட பணிகளில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் உச்சம் பெற்றிருக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது விளையாட்டுத் துறையில் தங்களுடைய திறமை வெளிக்கொணரப்பட்டு பதக்கங்களை பெறக்கூடிய அளவிற்கு திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு உன்னத அனுபவம் பெறக்கூடிய சிறந்த தருணமாக அமைகிறது என்பதை மீனராசிக்காரர்களுக்கு லாபத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. சகோதர காரகனாகவும் இருக்கிறார். எனவே குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகி குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு மிக அபரிவிதமாக மீனராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் கிடைக்க இருக்கிறது. அது மட்டுமல்லாது பாதுகாப்புத்துறை, காவல்துறையிலும் மிக சிறந்த வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். போட்டிகள், பொறாமைகள் நிறைந்த தருணமாக இருந்தாலும் கூட தொழில்துறையில் அதீத லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துகிறாருங்க. புதிய ஒப்பந்தங்கள் உட்பட பல்வேறு விதையான நன்மைகள் நிறைந்து கிடைக்கும். அரசாங்க சலுகைகள் உட்பட பல நன்மைகளை இந்த தருணத்தில் எதிர்பார்க்கலாங்க. ஏனென்றால் சூரியனுடன் மிக வலுவாக இணைந்து முற்பகுதியில் சஞ்சரிக்க போகிறார். புதனுடனும் இணைந்திருக்கிறாருங்க. எனவே அரசாங்க சலுகைகள், நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு என அனைத்தும் கனகச்சிதமாக அமையும். பல்வேறு வகையில் ஏற்படக்கூடிய அலைச்சல்களும் சிரமங்களும் விலகும். புதிய பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்கள் என தொழிலை விரிவுபடுத்துவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிரம்பி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சரியான முதலீடு தைரியத்துடனும் துணிச்சலுடனும் மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறதுங்க. மீனராசிக்காரர்களுக்கு இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் நவ கிரகங்களிலே சனி மற்றும் ராசியின் அதிபதியான குரு பகவானிற்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வை உண்டு என்றால் நிச்சயமாக அது நவகிரகங்களிலே செவ்வாய்க்கு மட்டும்தான். ஏனென்றால் செவ்வாயினுடைய சுப பார்வை இந்த தருணத்தில் 2, 5, 6 ஆகிய இடங்களில் கிடைக்கிறதுங்க. நாலாம் பார்வையாக 2ஆம் இடமான தைரியஸ்தானம், குடும்பஸ்தானம் மற்றும் வாக்குஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. தனஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு வகையில வருமானத்தை உயர்த்தி கொள்வதற்கான வாய்ப்பு மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. உத்தியோக ரீதியாக புதிய வேலை வாய்ப்பு, நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் போன்ற அனைத்தும் மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை செவ்வாய் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது சப்தம பார்வையால் பூர்வ புண்ணியஸ்தானத்தை மிக வலுவுள்ளதாக மாற்றுகிறாருங்க. எனவே உறவுகளில் இருக்கக்கூடிய மன வருத்தம், பிரச்சனைகள் அனைத்தும் அகலும். பூர்வீக சொத்துக்கள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படும். ஆரோக்கியம் அதிகரிக்குங்க. நீண்ட ஆயுள் பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. சப்தமஸ்தானத்தை மிக வலுவாக 5ஆம் இடத்தில் பார்க்கிறாருங்க. எனவேதான் இந்த தருணத்தில் குடும்ப ரீதியாக நீங்கள் திட்டமிடக்கூடிய புதிய சுப நிகழ்வுகளில் வெற்றி கிட்டும். மேலும் அஷ்டம பார்வையாக ரூடரோக சத்ருஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. 8ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு கடன் சார்ந்த தொல்லைகள், மறைமுக தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவற்றை விளக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அஷ்டம பாதிப்புகள் அனைத்தும் விலகி நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது இந்த மண்டலத்தின் பிற்பகுதியில் பிப்ரவரி 17ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரனுடன் இணைகிறாருங்க.
ஆண் தன்மை கொண்ட செவ்வாய் பெண் தன்மை கொண்ட சுக்கிரனுடன் இணைவதால் சுக்கிர மங்கள யோகமானது நிறைந்து கிடைக்கிறது. காதல் திருமணம், நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் பெறுவதற்கான யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையில மகிழ்ச்சி நிறைந்த சுப நிகழ்வுகள் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு நடைபெறுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. கலைத்துறை மிக வலுவுள்ளதாக மாற்றப்படுவதால் இந்த தருணத்தில் கலைத்துறை ரீதியான பணிகளில் அதீத முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இணைந்திருப்பதால் கலைத்துறை ரீதியாக பல அளவுகள் விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு, சாதனை புரியக்கூடிய அளவிற்கு உங்களுடைய திறமைகளுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கும். அது மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பணிகளிலும் அரசியல் சதுரங்கத்தில் மிக முக்கியமான தருணமாக பார்க்கப்படுகிறது. எதிர்வரக்கூடிய தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக தற்போது இந்த தருணத்தில் புதிய யூகங்களை மேற்கொள்ளலாங்க. புதிய யூகங்கள், முயற்சிகள் அனைத்துமே மிக பெரிய அளவில் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை தேடித்தரக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சி கிடைக்கும். கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்களிலும் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தை பெறக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது. அதிலும் குறிப்பாக பெண்மணிகளுக்கு தகரமும் தங்கமாக மாறக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் பெண்மணிகள் சுய உதவி குழுக்கள் அமைத்து நிர்வகிக்கும் பொறுப்பும் பல்வேறு வகையான சுயதொழில் புரிவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் நிச்சயமாக நிரம்பி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயம் இனிதாக கிடைக்கும் என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை.